வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னா உடல் எடை குறைப்பை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாதாரணமாக எடையை குறைப்பதற்கு நிறைய கடினமான பயிற்சி மற்றும் உழைப்பை நாம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனால் எந்த கடினமான பயிற்சியும் செய்யாமல், எந்த ஜிம்முக்கும் செல்லாமல் நம்மால் வேகமாக உடல் எடையை குறைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும்னு பல ஆய்வுகளும் அதன் முடிவுகளும் நிரூபிச்சிருக்கு. அதுவும் எப்படின்னா, நாம் பழகின பழக்க வழக்கங்களில் சிலவற்றை மாற்றினாலே போதும், அதிக முயற்சியே இல்லாமல் நம்மால் உடல் எடையை கணிசமாக குறைக்க முடியும் அப்படின்னு அந்த ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. வாங்க, அவங்க சொல்கிற அந்த பழக்க வழக்க மாற்றம் என்னன்னு இப்போ நம்ம பார்ப்போம். ஆழமாக சுவாசிக்கிறது மூலமாக நம்மளோட உடல் எடையை கணிசமாக குறைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. வாங்க, அது எப்படின்னு இப்போ பார்ப்போம். ஆழமாக சுவாசிப்பது என்பது நமது மூச்சுக்காற்றை ஆழமாக உள்ளே இழுத்து பின் வெளியே விடுவதுதான். இந்த பயிற்சியை உணவு அருந்துவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன் சுமார் ஒரு 10 நிமிஷம் செஞ்சால் போதுமானது. இது நமது உடலில் கார்டிசோலின் என்ற ஹார்மோனை அதிகரிக்கும். இந்த ஹார்மோனானது உடல் எடையின் அளவை குறைக்க உதவுகிறது. அதற்கு காரணம் இது எடை அதிகரிப்பு மற்றும் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் ஒரு ஹார்மோன் ஆகும். கூடுதலாக நாம் சுவாசிக்கிற ஆக்சிஜனின் அளவை அதிகரிப்பதன் மூலம் நமது உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை அது துரிதப்படுத்துகிறது. இயல்பை விட நாம் ஆழமாக சுவாசிப்பதால் அதிக கார்பன் டை ஆக்சைடு எரிக்கப்படுகிறது. இதனால் செல்கள் அதிக ஆற்றலை பயன்படுத்துகிறது. அதன் காரணமாக உடல் எடை வேகமாக குறைய துவங்குகிறது. காலை உணவாக ஒருவேளை மட்டும் காய்கறிகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் நமது உடல் எடையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. டெக்னிக் நம்பர் 2, காலை உணவுக்கு அதிக காய்கறிகளை சாப்பிடுங்கள். நமது அன்றாட ஆற்றல் தேவைகளில் 25% காலை உணவிலிருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. எனவே காலை உணவு மிக முக்கிய உணவாக கருதப்படுகிறது. இதை டெஸ்ட் பண்ணி பார்க்க முடிவு செஞ்ச பெண் எழுத்தாளர் ஜூடி கவுஸ்கி அப்படின்றவங்க தனது காலை உணவை ஒரு மாசத்துக்கு வெறும் காய்கறிகளை மட்டுமே உணவாக உட்கொண்டு வந்தாங்க அவங்க. அந்த மாதத்தின் முடிவில் அவர் உடம்பில் சில ஆச்சரியமான மாற்றங்கள் ஏற்படுவதை அவர் உணர்ந்தார். அந்த மாற்றத்தை அவரால் தெளிவாக உணர முடிந்தது. அந்த மாற்றம் அவருக்கு மிக மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் கொடுத்தது. அதனால் அவர் உடல் எடை வேகமாக குறைவதை பார்த்தார். மேலும் அதுவரை அவருக்கு இருந்து வந்த குடல் சம்பந்தப்பட்ட அஜீரண பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய துவங்கியிருந்தது. கூடவே நாள் முழுவதும் அவரால் சுறுசுறுப்பாக செயல்பட முடிந்தது. அவர் சொன்ன அந்த விஷயங்களை அவரை பரிசோதித்த மருத்துவர்களும் உறுதி செய்தார்கள். எனவே உடல் எடை குறைப்பிற்கு காய்கறிகளை உணவாக உட்கொள்வது மிக பெரிய அளவிற்கு உதவி செய்யும் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. காரமான உணவை உண்ணுவதன் மூலம் நமது உடல் எடை வேகமாக குறையும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. வாங்க, அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம்.
காரமான உணவை உண்ணுங்கள். காரமான உணவுகளில் கேப்சைசின் என்ற வேதிப்பொருள் உள்ளது. இந்த கேப்சைசின் என்ன பண்ணும்னா, இது உங்கள் உடலில் உள்ள கொழுப்பை எரிக்கும் செயல்முறையை துரிதப்படுத்தும். இதனால் கூடுதலான உடல் கொழுப்பு குறைகிறது. ஏனெனில் இது இயற்கையாகவே கொழுப்பு செல்கள் அழிக்கப்படுவதை தூண்டுகிறது. மேலும் காரமான உணவை உட்கொள்வது உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை 20% வரை அதிகரிக்கிறது. இதனால் நம் உடல் எடை நாம் எதிர்பார்த்ததை விட வேகமாக குறைவதை நாம் பார்க்கலாம். ஒரு கண்ணாடி உங்கள் எடை குறைப்பு விஷயத்தில் பெரிய பங்காற்றும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதுதான் உண்மை. வாங்க, அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். டெக்னிக் நம்பர் 4, கண்ணாடியின் முன் சாப்பிடுங்கள். நாம் சாப்பிடும் உணவை நாம் பார்த்து கொண்டே சாப்பிட்டால் நாம் குறைவாக சாப்பிடுவோம் என்பது ஆராய்ச்சியாளர்கள் கூறும் உண்மை. இதை செக் பண்ணி பார்க்க அடுத்த முறை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடியை வச்சுக்கோங்க. இதனால் நீங்கள் வாயில் வைக்கிற ஒவ்வொரு உணவு கவலத்தின் அளவையும் உணர்வீங்க. இது அதிகப்படியான உணவை நீங்கள் உண்பதை தவிர்க்க உதவும். இது உங்கள் எடை குறைப்பில் அதிசயத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. முயற்சித்து பாருங்க. நாம் பயன்படுத்தும் படிக்கட்டுகள் நம் உடல் எடை குறைப்பிற்கு பெரிய அளவிற்கு பங்காற்றுது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதுதான் உண்மை. வாங்க, அது எப்படின்னு இப்போ பார்ப்போம். டெக்னிக் நம்பர் 5, படிக்கட்டை பயன்படுத்த பழகுங்கள். மூட்டு வலி இருப்பவர்களை தவிர்த்து மற்றவர்கள் லிப்டுக்கு பதிலாக படிக்கட்டில் செல்ல பழக வேண்டும். நியூ மெக்சிகோ பல்கலைக்கழகத்தின் ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாளைக்கு ஜஸ்ட் 2 மாடிகள் ஏறி இறங்கினா வருடத்துக்கு 2.5 கிலோ வரைக்கும் நம்மளோட எடை இழப்புக்கு அது உதவும் அப்படின்னு அது கூறுது. அப்படின்னா நீங்கள் தினமும் 8 மாடிகளை ஏறி இறங்கினா அது அடுத்த ஓராண்டில் நீங்கள் ஏறக்குறைய 10 கிலோ வரைக்கும் இலகுவாக உடல் எடை குறைய அது ஒரு முக்கிய காரணியாக அமையுது. நாம் குடிக்கிற 2 கிளாஸ் தண்ணி நம்மளோட உடல் எடையை வேகமாக குறைக்க உதவி பண்ணுதுன்னு சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. வாங்க, அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதிகப்படியான உணவை தவிர்ப்பதற்காக ஒவ்வொரு முறை உணவு உண்பதற்கு முன்னும் 2 பெரிய கிளாஸ்களில் நாம் தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். இந்த எளிய பழக்கம் உங்களை பசி குறைந்தவர்களாக உணர வைக்கும். இதன் காரணமாக நீங்கள் குறைவாக சாப்பிடுவீர்கள். இது அதிக உணவை எடுத்துக்கொள்வதை தடுத்து நமது எடை வேகமாக குறைய உதவுகிறது மற்றும் உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்துகிறது. இதன் விளைவாக உங்கள் உடல் அதிக கலோரிகளை எரிக்கிறது. உங்கள் எடையும் சீராக குறைய துவங்குகிறது.
மெதுவாக நடப்பதை விட வேகமாக நடப்பது உங்கள் எடை குறைப்பின் வேகத்தை பல மடங்கு அதிகரிக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. வாங்க, அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். நடைபயிற்சி என்பது எடை இழப்புக்கான சரியான உடற்பயிற்சி என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் மெதுவான நடைபயிற்சி மேற்கொண்டால் ஒரு மணி நேரத்திற்கு ஏறக்குறைய 255 கலோரிகள் வரை நம்மால் எரிக்க முடியும். அதுவே வேகமாக நடைபயிற்சி மேற்கொண்டால் ஒரு மணி நேரத்துக்கு ஏறக்குறைய 400 கலோரிகள் வரை நம்மால் எரிக்க முடியும். இதன் காரணமாக நாம் எதிர்பார்த்ததை விட வேகமாக எடை குறைப்பு இங்கு நிகழ துவங்குகிறது. சிறிய தட்டை பயன்படுத்தி சாப்பிடுவதன் மூலம் நமது உடல் எடை குறைப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி நமது உடல் வேகமாக குறையும் என்று சொன்னால் உங்களால் அதை நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. வாங்க, அது எப்படி செயல்படுத்துன்னு இப்போ பார்க்கலாம். சிறிய தட்டை பயன்படுத்தி சாப்பிடவும். நாம் சாப்பிடும் பொழுது எடுத்துக்கொள்ளும் தட்டானது பெரிய தட்டாக இருப்பதற்கு பதில் சிறிய தட்டாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நாம் நமது மூளையை ஏமாற்றி நிறைய உணவை உண்ட உணர்வை பெறலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அது எப்படி என்றால், அந்த சிறிய தட்டில் உணவோ அல்லது காய்கறியோ நிரம்பி இருக்கும் பொழுது நமது மூளையானது ஏராளமான உணவு இருப்பதாக அது நினைத்து கொள்ளும். இதையே ஒரு பழக்கமாக்கி நாம் தொடர்ந்து கடைபிடித்து வருவோம் என்றால் நமது உடல் எடை மிக சீராக குறைய துவங்கும். மெதுவாக சாப்பிடுவதன் மூலம் நமது உடல் எடை குறையும் வேகம் 2 மடங்கு அதிகமாகும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. வாங்க, அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். மெதுவாக சாப்பிடுங்கள். நாம் உணவுப் பொருட்களை சாப்பிடும்போது மெதுவாக மெல்ல வேண்டும். அப்படி மெதுவாக மெல்லும்போது உங்கள் வயிறு செய்ய வேண்டிய வேலையின் பாதியை நமது வாய் செய்து விடுகிறது. அதனால் ஜீரணம் என்பது மிக எளிதாக நடைபெறுகிறது. ஆனால் இந்த அவசர காலத்தில் நடைமுறையில் யாரும் உணவை மென்று உண்பது இல்லை. அதற்கு மாறாக உணவை மென்று அரைக்காமல் அப்படியே தின்னும் பழக்கத்தை தான் நாம் கடைபிடிக்கிறோம். இப்படி சாப்பிட துவங்கினால் உணவானது வயிற்றில் சென்று அஜீரண பிரச்சனையை ஏற்படுத்தும். மாறாக நன்றாக மென்று தின்னும் பழக்கத்தை நாம் பழகினால் உணவானது அரைக்கப்பட்டு அதன் பின்பே வயிற்றுக்கு செல்லும். அதன் காரணமாக ஜீரணம் ஆவதற்காக வயிற்றில் உணவு தங்கியிருக்கும் நேரம் குறையும். இந்த மாற்றத்தின் காரணமாக வயிற்றில் ஹார்மோன்கள் முறையாக சுரக்க துவங்கும். ஹார்மோன்களின் சுரப்பு ஒழுங்குபடுத்தப்படுவதால் உடல் எடை குறைப்பு இங்கு முன்பை விட 2 மடங்கு அதிக வேகத்தில் நடைபெற துவங்கும். நாம் நிற்கும் நேரம் அதிகமானால் நம் எடை குறைப்பின் வேகம் அதிகமாகும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. வாங்க, அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம்.
காத்திருக்கும் போது நிற்கவும். நமது அன்றாட வாழ்க்கையில் இருக்கையில் உட்காரும் சூழ்நிலைகள் ஏற்படும் போது அதை தவிர்த்துவிட்டு நிற்பதை பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ரயில் அல்லது பஸ்ஸுக்கு காத்திருக்கும் பொழுது அல்லது அதை போன்ற சூழ்நிலைகளில் நாம் இருக்கையில் அமராமல் நிற்பதை பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் நமது உடல் மணிக்கு 50 கலோரிகளை கூடுதலாக எரிக்கிறது. இதன் மூலம் எடை குறைப்பு வேகம் தூண்டப்படுகிறது. எடையானது வேகமாக குறைகிறது. சூடான நீரில் குளிப்பதன் மூலம் நாம் நமது உடல் எடையை வேகமாக குறைக்கலாம் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. வாங்க, அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். சுடுநீரில் குளியுங்கள். நாம் சாதாரணமாக பச்சை தண்ணீரில் குளிப்பதை விட சூடான சுடு தண்ணீரில் குளிப்பதன் மூலம் நமது உடலின் கலோரிகள் அதிகம் எரிக்கப்படுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். 30 நிமிட நடைபயணத்தில் எந்த அளவுக்கு கலோரிகள் எரிக்கப்படுகிறதோ அதே அளவு கலோரிகள் இப்படி ஒரு முறை சுடு தண்ணீரில் குளிப்பதன் மூலம் எரிக்கப்படுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இப்படி நம்ம அன்றாடம் செய்யும் வேலைகளில் இந்த நுணுக்கங்களை பயன்படுத்தி செய்யும் பொழுது இன்னும் வேகமாக உடல் எடையை குறைக்க முடியும் என்பது இப்போது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எளிய விஷயங்களை செயல்படுத்தி நீங்களும் பயன்பெறுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.